ஏனுங்க, எங்க மரக்காணத்து உப்பளத்தை பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வந்து இந்த உப்புல வந்து சூடு சொரணை அது மட்டும் தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. ஈனம், மானம், ரோஷம், வெக்கம், துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு, இனிப்பு. இந்த உப்பை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தேனாட்டம் இனிக்குங்க. எல்லா ஊர்லயும் உப்பு தான் இருக்குதுங்க, அதை நான் கண்டு கொள்கிறேங்க. ஆனா எங்க ஊரு உப்பு தாறுமாறா இருக்குங்க. மரக்காணத்துக்கு வாங்க, வந்து எங்க உப்பை அள்ளி கொண்டு போங்க. டவுட்டா இருந்தா நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. ஆ ஆ சார், மேத்தமேட்டிக்ஸ் சார், எங்க ஊருக்கு வந்து இந்த உப்பெல்லாம் வந்து சாப்பிட்டு போங்க பாருங்க, தேனாட்டம் இனிக்குது. நான் கச்சி மொல்றேன் பாருங்க. இங்க பாருங்க, தேனுனா தேனு, நொன்னா நம்ம தேனு. நாய, ஏ நாய, எவ்வளவு உப்பு போடுவ வாயில? நாய எங்க ஓடுறேங்க வாயா? எவ்வளவு உப்பு போடுவ வாயில?